வணக்கம். araththuppaal illaraviyal அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை. குறள் நாற்பத்தி ஒன்று. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. விளக்கம்: பெற்றோர், வாழ்க்கை துணை, குழந்தைகள் என இயற்கையாக அமைந்திடும் மூவர்க்கும் துணையாக இருப்பது இல்லறம் நடத்துவோர் கடமையாகும். குறள் நாற்பத்தி இரண்டு. துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. விளக்கம்: மனைவியோடு வாழ்பவன்தான் துறவியர், வறுமைப்பட்டவர், இறந்து போனவர் என்பவர்க்கும் உதவுபவன். குறள் நாற்பத்தி மூன்று. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. விளக்கம்: இறந்து தென் திசையில் வாழ்பவர், தேவர்கள், விருந்தினர், சுற்றத்தார், தான் என்னும் ஐந்து பேருக்கும் செய்ய வேண்டிய அறத்தை தவறாமல் செய்வது சிறப்பு. குறள் நாற்பத்தி நான்கு. பழியஞ்சிப் பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வலியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். விளக்கம்: பொருள் தேடும்போது பாவத்திற்கு பயந்து தேடிய பொருளை உறவோடு பகிர்ந்து உண்ணும் இல்வாழ்பவனின் பரம்பரை ஒரு காலும் அழிவதில்லை. குறள் நாற்பத்தி ஐந்து. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. விளக்கம்: மனைவி, பிள்ளைகள் இடத்தில் அன்பும், தேடிய பொருளை நட்பு சுற்றங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் அறமும் இருந்தால் இல்வாழ்க்கையின் பண்பும் அதுவே, பயனும் அதுவே.
தொடர்ந்து தொடர்பில் இருக்க லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க.
குறள் நாற்பத்தி ஆறு. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போய்ப் பெறுவதெவன்? விளக்கம்: ஒருவன் அறநெறியில் இல்வாழ்க்கையைச் செலுத்தி வாழ்வானானால் அத்தகையவன் வேறு நெறியில் சென்று பெறத்தக்கது என்ன? குறள் நாற்பத்தி ஏழு. இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. விளக்கம்: அறத்தின் இயல்போடு இல்வாழ்க்கை வாழ்கிறவன், வாழ முயல்கிறவன் பல திறத்தாரிலும் மேம்பட்டு விளங்குகிறவன் ஆவான். குறள் நாற்பத்தி எட்டு. ஆற்றின் ஒழுக்கி அறனிலுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. விளக்கம்: மற்றவரை அறநெறியில் ஒழுகச் செய்து தானும் அறம் தவறாத இல்வாழ்க்கை தவம் செய்வாரைவிட மிகச்சிறந்த வல்லமை உடைய வாழ்க்கையாகும். குறள் நாற்பத்தி ஒன்பது. அறனெனப் பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்ப தில்லாயின் நன்று. விளக்கம்: அறமென்று சிறப்பித்துச் சொல்லப்பட்டது இல்வாழ்க்கையே ஆகும். அதுவும் மற்றவன் பழிக்கும் குற்றம் இல்லாமல் விளங்கினால் மேலும் நன்மையாகும்.
குறள்-ஐம்பது வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்தில் வைக்கப்படும். விளக்கம்: உலகத்தில் வாழ வேண்டிய அறநெறியில் நின்று வாழ்கிறவன் வானுலகத்தில் உள்ள தெய்வ முறையில் வைத்து மதிக்கப்படுவான்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். தொடர்ந்து தொடர்பில் இருக்க லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.